ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வீடியோ. என்ன வீடியோ அப்படி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாள் தான் நம்மளுக்கு நிறைய வீடியோஸ்லாம் போடுவோம். நாளைக்கு நாளன்னைக்கெலாம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் bigboss கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிடும். ஸோ இது வரைக்கும் நான் நிறைய வீடியோஸ்லாம் உங்களுக்காக கொடுத்துருக்கேன். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சி போயிருக்கலாம், சில வீடியோஸ் பிடிக்காமல் போயிருக்கலாம், சில வீடியோஸ் உங்களை கண்டிப்பாக வந்துட்டு காயப்படுத்திருக்கலாம், கோவப்படுத்திருக்கலாம். அதுக்கெல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் சாரி கேட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே வந்துட்டு பெரிய பெரிய நன்றியை வந்து தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் இல்லைன்னா நம்ம சேனலே கிடையாது. ரொம்ப ரொம்ப நன்றி. ஹேட்டர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, லவர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, சப்போர்ட்டர்ஸ்க்காக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு தரமான விஷயம் என்னென்னா, நேற்று வந்துட்டு bigboss ஒரு சூப்பர் சம்பவம் பண்ணியிருந்தார். இதை இப்பயாவது பண்ணீங்களே, ரொம்ப ரொம்ப நன்றி, கொடான கோடி நன்றி bigboss அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நான்லாம் பார்க்கும்போது கண் கலங்கிட்டேன், ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னென்னா ஒரு சூப்பரான ஒரு பெரிய கனவோடு உள்ள ஒருத்தர் வராரு. இந்தியா கண்டிப்பாக வந்துட்டு எல்லோரையும் நான் அடித்து நொறுக்கிடுவேன், எல்லாரையும் நான் வந்து தும்சம் பண்ணிருவேன், சாவச்சிருவேன்லாம் பேசியிருக்காரு. பேசி இந்த காசு எனக்கு கண்டிப்பாக வேணும், ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, என்னை சித்தி தான் பார்த்துக்கிறாங்க, அந்த சித்திக்கு இந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணிட்டு என் லைஃப்பில் நானும் செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு கனவோடு வந்து ஏதோ ஏதோ கேம் கண்டென்ட்டை கண்டிப்பாக இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு தன்னை வந்துட்டு கேவலப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் கொடுத்தாரு. எல்லாருக்கும் டஃப் கொடுத்தாரு, எல்லாரையும் ஓட விட்டார். அப்படிப்பட்ட ஒரு ஆளை வந்துட்டு வெளியே அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சுவடே இல்லை, bigboss வீட்டில் பிரதீப் இருந்தாரா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் மார்க் ஆயிடுச்சு. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு பெரிய ஃப்ரேம் கொடுத்தாங்க, அந்த ஃப்ரேம்லேயே வந்துட்டு பிரதீப்போட ஃபோட்டோவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வெளியே போகும்போது அவங்களோட ஃபோட்டோஸ்லாம் வந்து மிஸ் ஆயிருந்தது. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, என்னப்பா இந்த மாதிரி பண்ணுறீங்க, இந்த ரீஎன்ட்ரி விஷயங்களையும் பிரதீப் இல்லை, ஸோ அவ்வளோதான் கழட்டி விட்டாங்க போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது ஒரு சூப்பரான விஷயத்த bigboss பண்ணது என்ன வந்து அப்படியே ரொம்ப அப்படியே கண் கலங்க வச்சிருச்சு. என்னென்னா அந்த குறும்படம் போட்டாங்க பாருங்கள், அந்த குறும்படத்தில் ஒரு சரியான ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்தாங்க. நம்ம பிரதீப் வந்து அந்த பாதி குறும்படத்தில் இருந்தார், ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பிரதீப் இருந்திருக்காருப்பா bigboss சீசன் 7ல் ஏதோ ஒன்று பண்ணியிருக்காரு. ஏன்னா அங்கே வந்துட்டு பிரதீப் அழுகிற விஷயங்களை காமிக்கும்போது செம்ம எமோஷ்னலாக இருந்துச்சு. ஏன்னா அவர் நல்லவர், ரொம்ப நல்லவர், ரொம்ப வெளிப்படையாக இருக்கும்னு நினச்சி வசமாக சிக்கிட்டாப்புல. கொஞ்சம் சுயநலமாக இருந்தால் தான் இந்த சொசைட்டியில் இருக்க முடியும். ஆனால் அவருக்கு அது தெரிய மாட்டுது. ரொம்ப வெளிப்படையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய தப்புகளை பண்ணி பாவம் வந்துட்டு இவங்களோட வலையில் மாட்டி ஈஸியாக வந்துட்டு வெளியே போயிட்டார். சரி, நீங்கள் யாரெல்லாம் அந்த குறும்படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணீங்க? பிரதீப் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? நான் சத்தியமாக அழுதுட்டேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? உங்களோட எமோஷன்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. பாய் நண்பர்களே.